ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதத்திலிருந்து அதிரடியாக சம்பள உயர்வு இருக்க போகிறதா ஒரு முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு கடந்த மாதம் எட்டாவது ஊதியக்குழு பற்றின ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அமைச்சர்கள் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அறிவிப்பு வெளியிட்டு ஒரு மாத காலம் கடந்த நிலைமையிலும் கூட இன்னும் அதற்கான அரசாணை, அதாவது ஜிஓவானது வெளியிடப்படல. அதாவது அதற்கு தலைவர் யார் இருப்பா, உறுப்பினர்களை யாரை நியமனம் செய்ய போகிறாங்க, அதற்கான காலக்கெடு எவ்வளவு, எப்பொழுது வந்து இந்த குழு பணிகளை தொடங்கும், ஸோ அதற்கான பரிந்துரைகளை எப்பொழுது சமர்ப்பிப்பாங்க, இந்த பரிந்துரைகள் எப்பொழுது நடைமுறைக்கு வரும், இந்த பற்றின ஒரு டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு இன்னும் வெளியிடப்படலை. ஸோ அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அந்த அறிவிப்புக்காக காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில தான் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தோடு சேர்த்து ஒரு சில அலவன்சஸ் வழங்குவாங்க. அதில் ரொம்ப முக்கியமான அலவன்ஸ்னா டிஆர்எஸ் அலவன்ஸ் சொல்லக்கூடிய டிஏ, அதே போல் ஓய்வூதியர்களுக்கு டிஆர் சொல்லுவாங்க, டிஆர்எஸ் ரிலீஃப்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த டிஏ மற்றும் டிஆர் ஆனது ஒவ்வொரு 6 மாத காலத்திற்கும் ஒரு முறை, அதாவது ஏழாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் 6 மாத காலத்திற்கு ஒரு முறை உயர்த்தி வழங்குறது வழக்கம். அதாவது ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையும் வழங்குவாங்க. ஸோ என்னுடைய கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் ஏஐசிபிஐ குறியீடு, அதாவது அகில இந்திய நுகர்வோர் அந்த விலை குறியீட்டினுடைய அடிப்படையில் தொழிலாளர் அமைச்சகத்தால் வெளியிடப்படக்கூடிய இந்த ஏஐசிபிஐ குறியீட்டை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இந்த அகவிலைப்படி உயர்வானது இருக்கும். ஸோ இந்த ஒவ்வொரு 6 மாத காலம் அப்படின்னா ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 6 மாத காலத்திற்கான அந்த ஏஐசிபிஐ குறியீட்டை பேஸ் பண்ணி ஜூலையிலேருந்து அகவிலைப்படி உயர்த்துவாங்க. அதே போல் ஜூலையில் தொடங்கி டிசம்பர் மாதம் வரையிலான 6 மாத காலத்திற்கான அந்த ஏஐசிபி குறியீட்டை பேஸ் பண்ணி ஜனவரியிலேருந்து அந்த அகவிலைப்படி உயர்வான வழங்கப்படும். ஸோ ஜனவரி ஜூலைன்னு சொன்னாலும் கூட அறிவிப்பானது உடனடியாக ஜனவரியில் வருமானு கேட்டால் இல்லை. ஏன்னா ஏஐசிபிஐ குறியீடு அந்த வர்றதுக்கு வந்துட்டு கொஞ்சம் காலதாமதமாகும். ஸோ யூஸ்வலாக மார்ச் மாதம் முதல் வாரத்தில் ஜனவரிக்கான டிஏவும், அதே போல் செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஜூலைக்கான டிஏவும் வழங்குறதான் வழக்கம். ஸோ அந்த வகையில் இந்த 2025 ஜனவரி முதல் வழங்கப்பட வேண்டிய டிஏவானது வருகின்ற மார்ச் மாதம் முதல் வாரத்தில், இன்னும் சொல்லப்போனால் அந்த ஹோலி பண்டிகை அந்த காலகட்டத்தில் வந்து அறிவிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ ஜனவரிக்கான டிஏவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 3% இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அரசு ஊழியரை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அந்த ஏஐசிபிஐ குறியீட்டை பொறுத்த வரைக்கும் 155க்கு மேலே இருக்குது. ஸோ இன்னும் டிசம்பர் மாதத்திற்கான அந்த ஏஐசிபிஐ குறியீடானது வெளிவரலை. அப்படி வெளிவரக்கூடிய பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக 3% அகவிலைப்படி உயர்வு உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ தற்போது பெற்று வரக்கூடிய 53% அகவிலைப்படி உயர்வோடு சேர்த்து இந்த 3% ஆட் ஆகும்போது ஜனவரியிலிருந்து அதிகபட்சமாக 56% வரைக்கும் அகவிலைப்படி உயர்வு கிடைக்கும். இந்த ஊதிய உயர்வு அமலாகிறது மார்ச் மாதத்திலிருந்து அமலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்திற்கான அந்த 2 மாதத்திற்கான டிஏவை அகவிலைப்படி அரியராக நீங்கள் பெற முடியும். சரிங்களா? ஸோ இந்த 3% அப்படின்றது தற்பொழுது வரைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய டேட்டா அடிப்படையில், அதாவது நவம்பர் வரைக்குமான ஏஐசிபி குறியீட்டை பேஸ் பண்ணி இந்த 3% வந்து கன்ஃபார்ம் தான். ஸோ இதை விட அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இல்லை. ஆனால் ஜனவரி ஒரு டிசம்பருக்கான அந்த ஏஐசிபி குறியீட்டில் பெரிய அளவில் மாற்றம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இல்லாதனால அதிகபட்சமாக 3% அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகப்பட்டிருக்கு. ஸோ வருகின்ற மார்ச் மாதத்திலிருந்து அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான இந்த டிஏ டிஆர் ஆனது 56% உயரப்போகுது அப்படின்னா தற்போது கிடைத்திருக்கக்கூடிய மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.